அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் 20 சர்வதேச குழந்தைகள் தினம். இந்த குழந்தைகள் தின நல்லாளிலே ஒரு பள்ளியிலே ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவிற்கு வள்ளுவ பெருந்தகையை அழைத்திருந்தார்கள். வள்ளுவ பெருந்தகையும் வந்திருந்தார். தலைமை ஆசிரியை கேட்டார் வள்ளுவ பெருந்தகையை பார்த்து, ஐயா, மாணவர்களுக்கு என்ன பரிசு பொருள் வழங்கலாம் என்று. அதற்கு வள்ளுவர் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உடனே சொன்னார், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இந்த உலகத்தில் என்ன பொருள் நல்ல பொருள்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எல்லா பொருளையும் விட சிறந்தது ஒழுக்கந்தாங்க. அதனால் நீங்கள் ஒழுக்கத்தை பரிசாக கொடுங்க அப்படின்னு கேட்டார் பாரு, சொன்னார் பாருங்க. உடனே ஒரு ஆசிரியர் கேட்குறாரு, ஐயா, ஒழுக்கத்தினால் என்ன கிடைக்கும்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் இருந்தால் முன்னேற முடியும். அதனால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்போ ஒரு மாணவன் சொன்னான், ஐயா, ஒழுக்கமாக நான் இருக்கிறேன், எனக்கு என்ன உயர்வு கிடைக்கும்? அப்போது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். இப்படி ஒழுக்கமாக இருக்கிற இல்லையா, ஒழுக்கமாக இருந்தால் நல்லா படிப்பேன், நல்லா படித்தா நல்லா வேலை கிடைக்கும், நல்லா வேலை கிடைச்சா உன்னுடைய குடும்பம் உயரும். அதை விடுத்து தீய வழியில் சென்றால் இழிந்த நிலையை அடைவாய் அப்படின்னு சொன்னார் பாருங்க. உடனே ஒரு மாணவன் சொல்கிறான், ஐயா, நான் நல்லா படிக்கிறேன், ஆனால் சில வேலைகள் தீய வழியில் செல்கிறேன், அதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதுங்களா அப்படின்னு வள்ளுவர் உடனே சொல்கிறாரு, மறப்பினும் ஒத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கடும். தம்பி, படித்தது மறந்தால் கூட நம்ம படிச்சுக்கலாம் தம்பி, ஆனால் ஒழுக்க நெறியிலிருந்து தவறிவிட்டால் மீண்டும் நீ நல்ல நிலையை அடைய முடியாது. அதனால் படிப்பை விட முக்கியம் எது அப்படின்னு உடனே மாணவன் சொன்னான், ஐயா ஒழுக்கங்கய்யா அப்படின்னு. உடனே எல்லாரும் அப்படியே மகிழ்ச்சியாக உட்காந்துருந்தாங்க. உடனே ஒரு மாணவன் கேட்டாங்க, ஐயா, பொறாமைக்கும் ஒழுக்கத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டோன்னு உடனே வள்ளுவர் பெருந்தகை யோசிச்சார். பொறாமை பற்றி பின்னாடி சொல்லான் இருந்தேன் தம்பி, சரி இப்போ நீ கேட்கறனால சொல்கிறேன். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை இருக்கிற இடத்துல செல்லும் நிலைக்காது, அது மாதிரி ஒழுக்கம் இல்லைன்னா உயர்வு இல்லை தம்பி அப்படின்னு அடித்தார் பாருங்க நெத்தியடி பதில. அப்படியே மாணவனை அசத்துட்டாங்க. உடனே ஐயா, மன வலிமை மட்டும் இருந்தால் போதுமா, ஒழுக்கம் வேணுமா? அப்போ ஒழுக்கம் இருக்குன்னா என்ன வேணும்? உடனே வள்ளுவர் சொன்னார், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கரிது. இந்த ஒழுக்கம் இருக்கிறது இல்லையா, அது யாரிடத்தில் இருக்கும் என்றால் மன வலிமை உடையவரிடத்தில் இருக்கும். இப்போ நீ அதிகாலையில் எழுந்து 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒழுக்கமான நெறி. அப்போ மன வலிமையோடு 4 மணிக்கு நீ எந்திரிக்கணும். அப்போ குளிர் அடிக்கும், உங்களுக்கு தூக்கம் வரும், இதையெல்லாம் தாண்டி மன வலிமை ஜெயிக்கணும். அப்படி ஜெயித்தா ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கரிது. ஐயா, ஒழுக்கமாக இருந்தால் என்ன கிடைக்கும்? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவீர்கள். இழுக்கம் தீய நிலையில் சென்றால் பல்வேறு துன்பங்களை எய்தா பழி. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. எய்த முடியாத ஒரு பழியை நீங்கள் அடைவீங்க. வள்ளுவர் அப்படியே எச்சரிச்சார் பாருங்க. எல்லாம் அப்படியே கப்சிப்புன்னு ஆப்பாயிட்டாங்க. உடனே சொல்கிறாரு, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி அப்படின்னா நல்லது. நாம் அப்போ மற்றவர்கள் நல்வழி காட்டுவதாக இந்த நல்லொழுக்கம் அமையும். தீயொழுக்கம் இடும்பை துன்பத்தைத்தான் தரும். ஐயா, ஒழுக்கமுடையவர்னு எப்படி ஒருத்தரை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், முகத்தில் தெரியுமா? உடனே வள்ளுவர் சொல்கிறார், ஒழுக்கம் உடையார்க்குள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கமுடையோருடைய பேச்சை வச்சே கண்டுக்கலாங்க. அவர் எப்படி பேசுகிறாரு, என்ன செய்கிறாரு, அவர் வந்து வாய் சொல்லை வைத்தே ஒருவருடைய எடை போட முடியும். அதாவது ஒரு பழமொழி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, சொல்லாத வார்த்தைக்கு நீ எஜமான், சொல்லிய வார்த்தை உனக்கு எஜமான். எவ்வளோ அற்புதமானது. அப்போ உடனே கடைசி ஒரு மாணவன் கேட்டான், ஐயா ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்கிறீங்க, ஒழுக்கம்னா என்னங்க அப்படின்னா வள்ளுவர் அப்படி ஷாக் ஆகிட்டார். என்னப்பா அது இவ்வளோ தூரம் ஒழுக்கத்தை பற்றி சொல்லி இவன் வந்து ஒழுக்கத்தை பற்றி என்னன்னு கேட்குறான்னு உடனே புரிகிற மாதிரி சொல்லணும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். தம்பி, பள்ளிக்கூடம் எத்தனை மணிக்கு காலையில் வழிபாட்டு கூட்டம்? 9:15ங்க. தலைமையார் சொன்னாரா? சொன்னார். நீ எத்தனை மணிக்கு வந்த? 9:30க்கு. அப்போ லேட்டாக தானே வந்திருக்கிற. அப்போ 9:15க்கு வர வேண்டிய வழிபாட்டு கூடத்திற்கு 9:10க்கே நீ வந்து நின்னீன்னா அதான் ஒழுக்கம். அதை மீறி காலதாமதமாக வந்தால் அது ஒழுக்கக்கேடு. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். உலகம் என்ன சொல்கிறது அப்படின்னா, உலகம் என்றால் உலகத்துள்ள இலக்கியங்கள், உலகத்துள்ள நூல்கள், உலகத்துள்ள சான்றோர்கள், உலகத்துள்ள நல்லவர்கள், இவர்கள் சொன்னது தான் ஒழுக்கம். ஔவையார் சொன்னார் இல்லையா, ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்துகளேல், ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உன் ஒப்புற ஒழுகு, ஓதுவது ஒளியல், அவ்வியம் பேசல், அக்கம் சுருக்கேல், இதெல்லாம் தான் தம்பி ஒழுக்கம் என்று வள்ளுவர் சொன்னார். அனைவரும் கைதட்டினர். விழா இனிதே நிறைவடைந்தது. நன்றி.